டீசென்ட்டை படித்துக் கொள்வது, அதே போல அட்மினிஸ்ட்ரேஷன் லீடர்ஷிப் என்கின்ற சில கோர்ஸ்களின் மூலம் முஸ்லிம் பெண்கள் அபாயா கலட்டப்பட்டு சாதாரண ட்ரௌசர் ஷர்ட் அல்லது டி ஷர்ட்டுகளுடன் ஒரு ஹிஜாப் போட்டுத்தான் இந்த பல்கலைக்கழகத்துக்குள் என்டராக வேண்டும். விளங்கிட்டா? அதை என்ன செய்கிறார்கள்? அனுமதிக்கிறார்கள். இஸ்லாமிய சமுதாயம் முன்னேற வேண்டுமாம். எதற்காக வேண்டி? இஸ்லாமிய சமுதாயம் முன்னேற வேண்டும் என்கின்ற பகுதியில் அனுமதிக்கிறார்கள். இப்படிப்பட்ட தீர்ப்பு சொல்லுகின்றவர்கள் இந்த சமுதாயத்தில் சமுதாயத்தை வழிநடத்துகின்ற வரைக்கும் நிச்சயமாக இந்த சமுதாயத்தை ஒரு நல்ல பகுதிக்கு எடுத்து செல்ல முடியாது. காரணம், நாம் அணிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய கண்ணாடிகள் ஐரோப்பியர்கள் தந்த கண்ணாடிகள், நாம் எழுதி கொண்டிருக்கக்கூடிய பேனாக்கள் அவர்களது கருத்துக்களை சுமந்த பேனாக்கள், எமது செய்திகளை கொண்டு போகின்ற மீடியாக்கள் அவர்களது அந்த கருத்துக்களை தாங்கி இருக்கக்கூடிய மீடியாக்கள். எவ்வளவு கோடி செலவழித்த ஒரு மீடியா உருவாக்கினாலும் அந்த மீடியாவுடைய வழிமுறையும் சிஸ்டமும் ஐரோப்பியரிடமிருந்து பெற்றதாகத்தான் இருக்க போகிறது. எப்படி வெற்றி பெற முடியும்? நாம் தீர்வுகளை பார்க்க பழக வேண்டும் என்றால் இஸ்லாமிய சமுதாயத்துடைய கண்ணாடியிலிருந்து பழகுவோம் என்று சொன்னால் வெற்றி பெற முடியும். இந்த செய்தியை நினைத்து பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, எப்படி? ததா அலைக்குமுல் உமம் கமா ததா அலா கஸஅதிஹா காலு அவ் மின் கில்லத்தின் நஹ்னு யௌமஇதின் யா ரசூலல்லாஹ். உங்களை நோக்கி எதிரிகள் எல்லாம் விரண்டோடி வருவார்கள், சாப்பாட்டு தட்டை நோக்கி வருவதை போன்று. அப்பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், ஒரு உலகியல் ரீதியான ஒரு கேள்வி, நாங்கள் எல்லாம் சொற்பமானவர்களாக இருப்போமா, ஏன் அவர்களை நம்மளால் எதிர்கொள்ள முடியாமல் போகிறது என்பது போன்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு நம்மளால் எதிர்கொள்ள முடியாமல் போகிறது என்பது போன்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பல் அன்தும் கஸீரூன், நீங்கள் அதிகமாக இருப்பீர்கள், நிறையவே இருப்பீர்கள். வலக்கின்னக்கும் ஹுதா கஹுதா இஸ்ஸைல் வல யக்ذிபன் அல்லாஹு ஃபீ குலூபிக்குமுல் வஹன் வல யன்சிஅன் அல்லாஹு மின் குலூபி அதுவிக்குமுல் மஹாபா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உங்களது உள்ளங்களில் வஹனை அல்லாஹ் போடுவான், இஸ்லாமிய சமுதாயம் என்ற அச்சத்தை எதிரிகளுடைய உள்ளத்திலிருந்து எடுப்பான். அதற்கு திருப்பி கேட்டார்கள், காலு வமல் வஹனு யா ரசூலுல்லாஹ், வஹன் என்றால் என்ன, என்ன பலகீனம் என்று கேட்டவுடன் நபி அவர்கள் பெரிய விளக்கங்கள் சொல்லவில்லை. கால ஹுப்பு துன்யா வ கராஹியத்துல் மௌத், உலக மோகம், மரணம் பற்றிய வெறுப்பு. உலக மோகம், மரணம் பற்றிய வெறுப்பு. எந்த பிரச்சனை இஸ்லாமிய சமுதாயத்துக்கு எதிராக அந்நியர்களால் பிரச்சனையா? உலக மோகம், அதில் நான் தலைவராக வேண்டும், என் ஆலோசனை வெற்றி பெற வேண்டும், என் லீடர்ஷிப் தாக்கம் செலுத்த வேண்டும், எனது கருத்தியல்பு விரைவிட வேண்டும், எனது இயக்கம் போட் போட வேண்டும். ஹுப்பு துன்யா, ஹுப்பு துன்யா. எந்த பிரச்சனைகளையும் உலக நோக்கம் கொண்டு இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது ஒரு பட்டற்ற நிலையில் இந்த சமுதாயம் சிந்திக்கின்ற வரைக்கும் எந்த வகையிலும் நல்ல சிந்தனைகளையும் நல்ல வளங்களையும் வைத்து இந்த சமுதாயம் ஒரு நாளும் வெற்றி பெற முடியும்.
மௌத், மரணம் பற்றிய விரிப்பு. இந்த போராட்டங்களை பேசுகின்றவர்கள், தீர்வுகளை பேசுகின்ற அதிகமானவர்கள், எல்லோரையும் சொல்லவில்லை, மரணம் என்கின்ற செக்ஷன் வராமல் தான் ரிசர்ச் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இது மரணம் என்கின்ற பகுதியை பாதுகாத்து ரிசர்ச் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ரெண்டும் இருக்கின்ற வரைக்கும்.